அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும் அப்பா. இதுவரைக்கும் என்னை பின்தொடர்ந்து வந்து என்னை விழப்பண்ண நினைத்த எகிப்தியர்களான சத்துருக்களை இனி நான் காணாதபடிக்கு என்னை உம்முடைய கானான் தேசமான வாசஸ்தலத்தில் கொண்டு வந்து சேர்த்து நான் பயப்படாதபடிக்கு சமாதானத்தோடு வாசம் பண்ண நீர் கிருபை செய்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. எனக்கு விரோதமாக எழும்பும் என் சத்துருக்கள் என்னை பின்னிட்டு பாராதபடி ஓடச் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் எல்லை எங்கிலும் நான் சமாதானத்தோடு வாசம் பண்ணும்படி எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு எதிராக எனக்காக யுத்தம் செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று உம்முடைய வேதத்தில் நாங்கள் வாசித்து அறிந்திருக்கிறோம் அப்பா. கள்ள போதனைகளாலும் சுயத்தினாலும் நான் நடந்து கொள்ளாதபடிக்கு உம்முடைய ஆவியினாலே நீர் என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நான் என்றும் உம்மை அப்பா என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உடையவர்களாக இருக்கும் பாக்கியத்தை எனக்கு தந்ததற்காக நன்றி. நீரே என்னை ஒவ்வொரு நாளும் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் எனக்கு இரங்கி என்னை பகைக்கிறவர்களால் வரும் துன்பத்தை நோக்கி பாரும். நீர் மாத்திரமே என் நம்பிக்கையும் என் துணையுமாய் இருக்கிறீர். உம்மை அல்லாமல் எனக்கு வேறு துணை இல்லை தகப்பனே. நீர் என் துன்பத்தை நோக்கி பாரும். என் இருதயத்தில் சமாதானத்தை தாரும். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் சர்வவல்ல தேவன் நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை நன்மையாக மாற்றி தாரும். கிருபையினாலும் இரக்கத்தினாலும் என்னை தாங்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நீர் என்னோடு கூட இருந்து என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. தண்ணீரை கடக்கும்போது நான் மூழ்கி போகாமலும் அக்கினியில் நடக்கும்போது நான் வெந்து போகாமலும் இருக்கும்படிக்கு நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. பலவித சோதனைகள் வருகிற போதிலும் உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். இதுவரையில் என்னை எல்லா நெருக்கத்திலும் நீர் என்னை தாங்கி நடத்தினது போல இனிமேலும் என்னை நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். ஆனால் நானோ அப்படி இராமல் பிறருக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதபடிக்கும் நீர் வெறுக்கிற பெருமை என்னில் காணாதபடிக்கும் நீங்க எனக்கு செய்த செய்கின்ற எல்லா நன்மைகளையும் எண்ணி என்னாலும் துதிக்கத்தக்கதான இருதயத்தை எனக்கு தாரும். நீங்க என் வாழ்வில் எண்ணி முடியாத எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கீங்க. அவைகளை நான் ஒருபோதும் மறவாதபடி நன்றி மறவாமல் ஒவ்வொரு நாளும் அவைகளை நினைத்து துதிக்கத்தக்கதான நாவை தாரும். எக்காலத்திலும் உம்மை துதிக்க என்னை வெறுமையாக்கி உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.